காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 30. மீண்டும் வெற்றி மீண்டும் பழி. கிருஷ்ணர் துவாரகைக்கு வந்தவுடனே பிரிய பத்னி பாமா புலம்பினாள். மாமனாரை கொன்றவனை பழி தீர்த்து கொள்ள பகவானும் சங்கல்பித்து விட்டார். கிருஷ்ணருக்கு கோபம் உண்டாகிவிட்டதென்று தெரிந்தவுடனேயே சததன்வா நடுங்க ஆரம்பித்து விட்டான். சமீபத்தில்தானே அதிபலிஷ்டரான ஜாம்பவானையே அவர் தோற்கடித்திருந்தார். அப்படிப்பட்ட மகா பராக்கிரமசாலி தன்னிடம் கோபத்தை திருப்பியிருக்கிறார் என்று தெரிந்தும் சததன்வாவின் சூரத்தனமெல்லாம் ஓட்டம் பிடித்துவிட்டது. அவன் துவாரகையை விட்டு ஓட்டம் பிடித்தான். ஓட்டம் பிடிப்பதற்கு முந்தி என்ன பண்ணினான் என்றால், சமந்தகத்தை அக்ரூரரிடம் போட்டுவிட்டான். அதற்கு பதில் பகவானிடமே போட்டுவிட்டு அவர் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பிழைத்து போயிருக்கலாமே என்றால் அதுதான் துர்புத்தியின் சேஷ்டை. தான் ஓடிப்போவதால் கிருஷ்ணருக்கு ஏற்படும் வெற்றி பெருமை போதாதென்று சமந்தகமும் அவரை அடைகிறதா என்ற கெட்ட எண்ணம்தான். சததன்வாவே அதை வைத்து கொண்டிருக்கலாமே என்றால் அது முன்னே அதை வைத்து கொண்டிருந்தவர்களுக்கு பண்ணினது போல என்ன அனர்த்தத்தை தனக்கும் பண்ணிவிடுமோ, அந்த அனர்த்தம் அக்ரூரரைத்தான் அடையட்டுமே என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம், கிருஷ்ணன் ஒருவேளை தன்னை துரத்தி கொண்டு வந்து பிடித்து விட்டால் அப்போது அதை எடுத்துக்கொண்டு விடுவானே, இந்த வெற்றியை மட்டும் அவனுக்கு தரவே கூடாது. தன் உயிரை எடுத்தாலும் எடுக்கட்டும், ஆனால் சமந்தகத்தை அவன் எடுத்துக்கொள்ள விடப்படாது என்ற துர் எண்ணம். துஷ்டர்களுக்கு வீம்பும் விரோதமும் கடைசி வரை போகாது. அதனால் அனர்த்தம் தரக்கூடிய மணியை விரோதியான கிருஷ்ணருக்கு சேரவிடாமல் தன்னிடம் சிநேகிதமாக வந்த அக்ரூரரிடமே சேர்ப்பித்தான். அக்ரூரர் நல்ல பக்தர், விவேகி என்று பெயரெடுத்திருந்ததால் அவரிடம் மணி இருந்தால்தான் கிருஷ்ணர் அதற்காக சண்டைக்கு போகாமல் இருப்பார் என்றும் நினைத்து இப்படி செய்தான் போலிருக்கிறது. சததன்வா ஊரை விட்டு ஓடுகிறான் என்று சுவாமிக்கு தெரிந்தது. வாஸ்தவத்தில் அவருக்கு கோபமும் இல்லை, ஒன்றும் இல்லை. கோர கிருத்தியம் பண்ணின சததன்வாவை தண்டிக்க வேண்டியது தர்ம சம்ஸ்தாபனத்துக்காக வந்துள்ள தம்முடைய கடமை என்பதால் கோபம் வந்த மாதிரி காட்டிக்கொண்டார். இப்போது அவன் அதிவேகமாக ஓடுகிற குதிரையில் ஏறி தப்பியோட பார்க்கிறான் என்றதும் பகவான் பலராமரையும் அழைத்து கொண்டு ரதாரூடராக அவனை பிடிக்க புறப்பட்டார். தேர்குதிரைகள் காற்றாக பறந்தன. கண்ணு கெட்டிய தூரத்தில் அதிவேகமாக ஓடும் சததன்வாவின் குதிரையும் தெரிந்தது. பாவம், அந்த குதிரையால் அதற்கு மேல் ஓட முடியவில்லை. களைத்து போய் மேலே ஓட முடியாமல் அப்படியே விழுந்து நுரை தள்ளிவிட்டு செத்து போயிற்று. சததன்வா கால்நடையாக ஓட ஆரம்பித்தான். அவன் காலால் ஓடும்போது தாம் ரதத்தில் போய் அவனை பிடிப்பது தர்மயுத்தம் இல்லை என்று சுவாமியும் ரதத்திலிருந்து குதித்து தாமும் காலால் ஓடியே அவனை துரத்தினார். பலராமர் தேரிலேயே உட்கார்ந்திருந்தார். களைத்து போய்விட்ட ஒரு ஒற்றை எதிராளியை 2 பேர் தாக்குவது தர்மம் இல்லை என்ற எண்ணத்தில் பகவான் சததன்வாவை பிடித்து விட்டார். அப்புறம் 2 பேருக்கும் யுத்தம் நடந்தது. பகவானை யார் எதிர்த்து நிற்க முடியும்? சததன்வா அவர் கையால் சம்ஹரிக்கப்பட்டான். அதனால் மகா பாபியான அவனுக்கும் புண்ணியலோகம் கிட்ட செய்யணும் என்றுதான் அவர் இப்படி தேராலேயும் காலாலேயும் ஓடி ஓடி வந்தது.
ஜாம்பவானிடம் போலவே சததன்வாவிடமும் பகவானுக்கு ஜெயசாலி என்ற பெருமை சமந்தகத்தினால் ஏற்பட்டது. ஆனால் அது எடுபடாமல் மறுபடி பழியும் வந்தது. செத்துப்போனவனிடம் சமந்தகம் இருக்கிறதா என்று தேடி தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. அவன்தான் அக்ரூரரிடம் அதை போட்டுவிட்டானே. அர்ஜுனா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றிலும் நடக்கும் சமாச்சாரங்கள் எனக்கு தெரியும். ஆனால் என்னைத்தான் எவராலும் தெரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட சர்வஜர்தான் சததன்வாவிடம் மணி இருப்பதாக நினைத்து துரத்திய மாதிரியே ஆட்டம் போட்டிருக்கிறார். அண்ணாவையும் இந்த அபிப்பிராயத்தை சொல்லித்தான் அழைத்து வந்தார். இன்னொரு அவதாரமான அவரும் தம்பிக்கு ஏற்கனவே தமக்கும் ஞான திருஷ்டி இல்லாத மாதிரி காட்டிக்கொண்டு அத்தனை தூரம் கூட வந்தார். ஊராரிடம் மித்திய அபவாதப்பட்டது போதாது, சொந்த தமையனாரிடமும் அபவாதப்பட்டு மனுஷ வாழ்க்கையின் அடி உதைகளை நன்றாக வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றே சுவாமி மாய விளையாட்டு பண்ணினார் போல இருக்கிறது. சததன்வாவை வதம் செய்துவிட்டு ரதத்துக்கு திரும்பியவர், அண்ணா அவனை கொன்றுவிட்டேன், ஆனால் மணியை அவனிடம் காணவில்லை என்றார். இவருடைய மாயா நாடகத்துக்கு தாமும் அனுசரணையாக போக வேண்டும் என்பதாலேயே பலராமர் இவரிடம் விரோதமாக நடக்க வேண்டியிருந்தது. அதனால் கிருஷ்ணர் இப்படி சொன்னாரோ இல்லையோ, பலராமருக்கு ரௌத்ர கோபம் உண்டாகிவிட்டது. டேய் கிருஷ்ணா, நீ எப்போதுமே கபடியாகத்தான் இருந்திருக்கிறாய். இப்போதும் மணியை நான் எங்கே கேட்டுவிடுவேனோ என்றுதான் கபடம் பண்ணுகிறாய். அதை எங்கேயோ ஒளித்து வைத்துக் கொண்டே நீ கதை அளக்கிறாய் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சம்சயமில்லை. உன்னை பந்து என்று சொல்லிக்கொண்டு சகவாசம் பண்ணுவதே யோக்கியர்களுக்கு முடியாத காரியம் என்றெல்லாம் வாயில் வந்தபடி திட்ட ஆரம்பித்து விட்டார். பூர்ண அவதாரமாக வந்த பரமபுருஷன் சொந்த சகோதரரிடம் இப்படிப்பட்ட நிந்தனையை வாங்கி கொண்டும் பொறுமை இழக்காமல் பணிவு குறையாமல், அண்ணா, நீங்கள் என்னை இப்படி சந்தேகிக்க கூடாது, நான் சொல்வது சத்தியம், வேண்டுமானால் நீங்களே என்னை சோதித்து பார்த்து கொள்ளுங்கள் என்று தழைந்து கேட்டுக்கொண்டார். பலராமருக்கோ கோபம் வந்துவிட்டால் லேசில் தணியாது, எதிர்வாதமே அவருடைய மனசில் அப்போது ஏறாது. ஆனபடியால் கிருஷ்ணர் எத்தனை சொல்லியும் அவர் கன்வின்ஸ் ஆகவில்லை. உன்னை சோதனை போட்டு என்ன பிரயோஜனம்? நீ எந்த இந்திரஜாலமும் செய்யக்கூடியவன், கண்கட்டு வித்தையால் மணியை மறைத்து விடுவாய். போடா போ, இனிமேல் உன் மூஞ்சியில் நான் முழிக்க மாட்டேன் என்று சத்தம் போட்டுவிட்டு கிருஷ்ணரோடு துவாரகைக்கு திரும்பாமல் அங்கிருந்தே விதேக ராஜ்யத்துக்கு போய்விட்டார். கிருஷ்ணர் ஒரே விசாரமாக துவாரகைக்கு திரும்பினார். பட்டதெல்லாம் போதாது என்று மறுபடி ஊர் ஜனங்களின் மொத்த பேச்சுக்கு ஆளானார். மணியிடம் பேராசையால் தமையனையும் பகைத்து கொண்டு ஊரை விட்டே விரட்டிவிட்டானே என்று ஜனங்கள் பழி சொல்வதை கேட்டு மனசு நொந்து கஷ்டப்பட்டார். சாதாரணமாகவே ஜனங்களின் குணம் ஒருத்தரிடம் உள்ள நல்லதற்காக கொண்டாடுவதை விட அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கிறான், பண்ணியிருக்க கூடும் என்று பார்த்து அதற்காக கண்டனம் பண்ணுவதுதான். நம்மிலே பேப்பர் படிக்கிறவர்கள், பொது விஷயம் பேசுபவர்கள் கூட அவரவருடைய அபிமான தலைவர்களை புகழ்வதை விட பிடிக்காத மற்ற கட்சிக்காரர்களை காரசாரமாக விமர்சிப்பதில்தானே அதிக ருச்சி காட்டுகிறோம். திட்டி பேசுவதில் இன்றைய ஜனங்களுக்குள்ள ஈடுபாடு என்றைக்குமே இருந்திருக்கிறது என்று இந்த புராண கதையிலிருந்து தெரிகிறது.